மரத்தில் கள்ள மாங்காய் நீ ஏறி தின்று படையில் தன் தொழிலுக்காக ஏறியவனை நீ மீறிச்சு அவன் மட்டும் தார வரவேறியவனா? உனக்கு மட்டும் என்ன நியாயம்? நீ தானே சாப்பாட்டிற்கு களவெடுத்தாய். நீ அவன் அப்படி செய்தானா நீ கூறு. இப்படியான கேடு கட்டு செய்ய உதாக்கியதற்கு குமரிக்கண்டம் குமரிக்கண்டத்தில் முருகனோடு வந்தவனை கைபர் போலார் கணவாய் வழியால வந்தவன் அவன் நிலத்திலே அவனை விரித்து இங்கு நீ ஆண்டி. மக்கள் சுத்தத்தால் இறக்க உலகம் பூரா நீ பார்த்து பார்த்து சிரிச்சு அவர் ஓர் உயிரென்று பாராமல் இந்த புவியில் அனைவரும் வாழத்தான் இங்கே. சாமி எல்லாருக்கும் பொதுதாண்டா. கோயிலுக்குள்ள போய்விட்டால் நீ அடித்த அவன் அப்படி இங்கு என்ன சாமி நீ சொல்லு. இதை கேடு கட்ட போலீஸும் பார்த்து பார்த்து சிரிச்சு உமக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நீயே எதற்கு நீ பொலிசாய் இவக்கு வாறு மனிதராய் உன் குல உன் குழந்தை விரைவாட்டு வா உன் உலகம் மற்றவரெல்லாம் என்ன சாக்கடையா? ஏன் மன்னன் காட்ட எம்மை சண்டைக்கு வா உதவி செய்யென்று செத்தவர் உணர செய்ய முடியுமா தாடும் மனிதர் என்று அவனே இறந்தான் அறியாமை காரணத்தினால் தானே. இவனும் வெம்பை போலதான். மனித நிறம் என்பது மெலின் என்ற நிறப்பொருள் கூடி குறைவா மட்டும்தான், இல்லாவிட்டால் மனிதரெல்லாம் ஒரே நிறம்தான். எதிரியாக இருந்த நாய் பூனைக்குட்டிக்கு பால் கொடுக்க வீடியோ பார்த்து கார்சிம்பல் போடாமல் நிஜத்தில் நீ மனிதரை நேசி, நிஜத்தில் நீ மனிதரை நேசி.